கடைசியா ஒரே ஒரு கேள்வி மட்டும், நாம் தமிழரோட வெற்றி, உங்களோட வெற்றியை நாங்க எப்போ பார்க்கலாம்?
ஒவ்வொரு எளிய மக்களும் நல்ல அரசாங்கத்தை செய்யணும் அப்படின்னு நினச்சி வெற்றி பெறணும்னு நினைக்கிற அன்னைக்கு நீங்கள் எங்கள் வெற்றியை பார்க்க முடியும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இது நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியல் இல்லை, ஒரு சாமானிய மக்களுடைய நேர்மையான அரசியல் இது. ஒரு தமிழ் தேசியம் அப்படிங்கிறது ஒரு வார்த்தையில் கடந்து போகிறதெல்லாம் கிடையாது. இந்த நிலம் என்னோடதுங்க, இந்த நிலத்தை ஆள வேண்டிய தார்மீக உரிமை எனக்கு இருக்குது, அந்த உரிமையை எனக்கு கொடுங்கன்னு கேட்குறோம். இவ்வளோ நாள் மறைக்கப்பட்டிருந்த எங்களோட வரலாறு மீண்டும் எடுக்கப்பட்டிருக்கு. இது சாதாரணமாக கடந்து போயிட முடியாது. ஆயிரம் ஆண்டு கால ஆரியமும் நாற்பது ஐம்பது ஆண்டு கால திராவிடமும் மூடி மறைத்த தமிழனுடைய வீரம், பண்பு, அவனுடைய வரலாறு, வாழ்வியல் திரும்ப வருது அப்படின்னா காலம் ஒரு பக்கம் திசை திரும்புகிறது என்ற அர்த்தம். அந்த இடத்துல நாங்கள் நிற்கிறது உண்மையிலே பெருமை கொள்கிறோம். அது இல்லாமல் தமிழனுடைய வரலாற்று பெரும் வா வாய்ப்புகளாக இருக்கட்டும், அவன் எடுத்துக்காட்டாக வாழ்ந்த விதமாக இருக்கட்டும், எல்லாமே மறைக்கப்பட்டிருக்கு. அவற்றையெல்லாம் தோண்டி எடுத்து ஒரு அறநெறியோட மெய்யியல் கோட்பாட்டோட மீண்டும் தமிழன் அவனுடைய பழைய வாழ் நிலைக்கு போகணும் அப்படின்றதுக்கான ஒரு பெரும் முன்னெடுப்பு தான் இது.
விரைவில் நாங்க வெற்றியை பார்க்கலாம்.
நிச்சயமாக அதான் சொல்கிறேனே, ஒரு சாமானிய மக்கள் தான் எப்போ வெற்றி பெறணும்னு நினைக்கிறானோ அன்னைக்கு நாம் தமிழர் கட்சி நிச்சயம் வெற்றி பெறும்.
நன்றி.
நன்றி.
கருத்தரங்கர் மூலியமா காளியம்மாள் அக்கா தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்ன?
நிறைய விஷயம் சிலர் வந்து பேசும்போது நம்ம ஒரு பெண் வந்து எவ்வளோ தனித்துவமிக்க அடையாளம். இப்போ சங்ககால பெண்களை நாம் ஒரு சில பெண்களை பற்றி தெரிஞ்சிருப்போம். ஆனால் வீரம், அறம், கொடை, பண்பு, மாண்போட ம எப்படி வாழ்ந்துருக்காங்க அப்படிங்கிறத நிறைய பேர் சொல்ல சொல்ல ஒவ்வொரு ஆய்வாக இது பண்ணுறோம். இப்போ நான் பிறந்த ஊர், நான் தேர்தலில் போட்டிக்கிட்ட ஊர் பூம்புகார் சட்டமன்ற தொகுதி. அங்கே வாழ்ந்த ஆளுமைன்னா நம்ம கண்ணகி பெருமாட்டியை மட்டும்தான் நான் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்றைக்கி தேரெழுந்தூர்னு ஒரு ஊரில் கம்பர் பிறந்த ஊர், அவ்வளோதான் நமக்கு தெரியும். ஆனால் இன்றைக்கி அழுந்தை அப்படின்ற ஒரு பகுதி தான் இப்போ தேரெழுந்தூராக மாறி இருக்குது. அதில் வரலா வரலாற்று சிறப்புமிக்க சங்ககால பெண்கள் பற்றிய பாடல்கள்லாம் பாடப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்கும்போது நமக்கு ஒரு வீரம் பிறகு. அவங்களுடைய வம்சாவளின்னு சொல்லிக்கிறதுல நமக்கு ஒரு பெருமிதம். நிறைய புதிய புதிய கருத்துக்கள், மகளிர் ஒவ்வொரு துறையிலையும் எப்படி மேம்பட்டு நிற்கணும் அப்படின்றதுக்கான பெரிய வாய்ப்புகள் எல்லாம் இதில் சொல்லப்பட்டிருக்கு. இது வரைக்கும் தமிழக அரசியல் வரலாற்றிலேயே ஒரு மகளிர் பாசறை, ஒரு மகளிர் அமைப்புகள் முன்னெடுத்து பெண் எப்படிப்பட்டவள், எவ்வளோ ஆளுமை மிக்கவள், இப்போ இருக்கக்கூடிய சில சித்தாந்தங்கள் வாயிலாக பெண்ணுடைய ஆற்றல் முடக்கப்பட்டிருக்கிறதெல்லாம் வெளிக்கொணர்ந்து உண்மையிலேயே பெண்ணியம்னா என்ன, பெண்களுக்கு இருக்கக்கூடிய பேர் ஆற்றல் என்ன, அதை வெளிக்கொணரவும் கட்சியில் இருக்கக்கூடிய மகளிர் பாசறையில் இருக்கக்கூடிய அனைத்து பெண்களுக்கான ஒரு உத்வேகம், அரசியல் இது எல்லாற்றையும் சொல்லிக் கொடுப்பதற்கான ஒரு பெரும் வாய்ப்பு. இதோடு மட்டுமல்லாமல் கிராமப்புறங்களில் வீடுகளில் குடும்ப தலைவியாக இருக்கக்கூடிய பெண்கள், வேலைக்கு செல்லும் பெண்கள், இவர்களை பிரச்சனையை பேசுவதற்கு எந்த தளமும் இல்லை அப்படின்னு இது வரைக்கும் இருந்தது. அதற்கான மாபெரும் தளத்தை உருவாக்கியிருக்கிறோம் அப்படிங்கிறத உலகிற்கு பறைசாற்றுறோம். அதனால் இது ஒரு பெரிய திருவிழா. பெண்கள் உண்மையிலேயே மிக மகிழ்ச்சியாக இருக்கிறோம். எங்கள் கருத்துக்களையும் எங்களுடைய நோக்கங்களையும் எங்கள் கண்ணோட்டத்தின் வாயிலாக இந்த உலகை பார்க்கணுன்ற அந்த முழு சுதந்திரம், சம வாய்ப்பு எல்லாவற்றையும் பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அது குறித்து பேசியிருக்கோம். இதன்படி ஒவ்வொரு பெ பெண்ணும் அரசியல் பலம் பெறணும், அதிகாரம் பெறணும் அப்படிங்கிற இந்த ஒரு வேண்டுகோளோட மீண்டும் சொல்கிறேன், பெண் ஒரு பேராற்றல், அதை உணர்த்துவதற்கான ஒரு மாபெரும் கருத்தரங்கு.